Doctor, அப்படின்னா சொந்தத்தில் கல்யாணம் பண்ணிக்கிட்டா மனநோய் ஜாஸ்தியாக வரதுக்கு சான்சஸ் இருக்கா டாக்டர்?
சொந்தத்தில் கல்யாணம் அப்படின்றது வந்து நீங்கள் சொந்தத்தில் எந்த விதமான மனநோயும் இல்லாமல் இருந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டுன்னா அதனால் தப்பு கிடையாது. இப்போ ஒரு சொந்தத்தில் உங்கள் குடும்பத்தில் மனநோயே இல்லை, வாய்ப்பே இல்லை, மனநோயே இல்லை, எந்த பாதிப்பும் இல்லாமல் எல்லோரும் நல்லா ஹெல்த்தியாக இருக்கீங்க அப்படின்னா அந்த மாதிரி இருக்கிற சமயத்தில் நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கிட்டுனா மனநோய் வர்றதுக்கு வாய்ப்புகள் கிடையாது. ஆல்ரெடி மனநோய் இருந்து இப்போ இது வந்து நிறையா பேர் வந்து ஒரு தவறான ஒரு அபிப்பிராயத்தை வச்சுக்கிட்டு இருக்காங்க. சொந்தத்தில் கல்யாணம் பண்ணிக்கிட்டால் அதனால் நோய் அதிகமாக போயிடும், இல்லை வியாதி வந்துடும் அப்படின்ற ஒரு பரவலான ஒப்பீனியன் இருந்துகிட்டு இருக்குது. அது கிடையாது. சொந்தத்தில் அப்படின்னா சொந்தத்தில் நோயுள்ள சொந்தக்காரங்களுக்குள்ளே கல்யாணம் பண்ணிக்கிட்டிங்கன்னா, இப்போ ஒரு சிசோஃப்ரெனியான்னு ஒரு நோய் இருக்குது, அந்த குடும்பத்தில் 2 பேருக்கு இருக்குது, அவங்களுக்குள்ளேயே அவங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்கன்னா நிச்சயமாக அவங்களுக்கு மனநோய் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகம். பட் எந்த விதமான பாதிப்பையுமே இல்லாமல் நல்லா ஆரோக்கியமாக மனநலத்தோடு இருக்கிற குடும்பத்தில் கல்யாணம் பண்ணிக்கிட்டால் அது சொந்தத்தில் மனநோய் வர்றதுக்கு வாய்ப்புகள் கிடையாது. இதை வந்து நல்லா மக்கள் புரிஞ்சிக்கணும். இப்போ ஜெனட்டிக் ஹெரிடிட்ரினா எல்லா விதமான ஹெரிடிட்ரியுமே கொண்டு வர்றது தான். இப்போ உங்களுக்கு நல்ல கேரக்டரிஸ்டாக இருக்கிற குடும்பத்தில் நீங்கள் நல்லா கல்யாணம் பண்ணிக்கலாம், அதில் ஒன்றும் சந்தேகமே கிடையாது. உடனே நம்ம சொந்தத்தில் கல்யாணம் பண்ணிக்கிட்டால் வரணுன்றது வாய்ப்புகள் கிடையாது. ஸோ உங்களுக்கு ஆல்ரெடி மனநல பாதிப்பு இருக்குது அல்லது மனநோய் இருக்குது இந்த ஒரு குடும்பத்தில் அப்படின்னா நிச்சயமாக வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. உதாரணத்துக்கு இப்போ சொல்கிற பார்த்துங்களேன், ஒருத்தருக்கு வந்து ஒரு சந்தேக குணம் இருக்குது, அல்லது ஒரு ரொம்ப சுத்தமாக இருக்கணும்னு ஒரு பர்ஃபெக்ஷனல் ஆட்டிடியூட் இருக்குது. அவங்க வீட்டுக்குள்ளேயே கல்யாணம் பண்ணிக்கிட்டே வராங்க அப்படின்னா ஒரு 5-6 தலைமுறைக்கு அப்புறம் இந்த சந்தேக குணம்ன்றது போய், அல்லது சந்தேகத்தில் கஷ்டப்படுத்துறன்றது போய், சந்தேகத்தில் கஷ்டப்படுறதுன்றது போய், சந்தேகத்துக்கு உண்டான பேரனாய்ட் ஸ்கிசோஃப்ரினியா ஒரு 5-6 ஜெனரேஷன் கழித்து வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஒரு ட்ரெயிட் குணாதிசயம் இருக்கும். அந்த ட்ரெயிட் அதிகமாக அதிகமாக அதுவே ஆளுமையாக மாறும். அந்த ஆளுமையாக மாற மாற இன்னும் கொஞ்சம் அடுத்த ஜெனரேஷனில் ஆளுமை கோளாறாக மாறும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அது வந்து நோயாக மாறுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ இந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட பாதிப்பு இருந்து அந்த பாதிப்புனால பாதிக்கப்பட்ட ஒரு குடும்பத்துக்குள்ளார கல்யாணம் பண்ணால் நிச்சயம் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. அது இல்லாமல் எந்த விதத்துலையும் நல்லா இருக்கிறவங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டால் அவங்களுக்கு புதுசாக மனநோய் வர்றதுக்கு வாய்ப்புகள் கிடையாது. இதை வந்து மக்கள் புரிஞ்சிக்கணும். ஸோ நோய்வாய்ப்பட்ட குடும்பங்களில் இருக்கிறவங்களுக்கு அதனுடைய வாய்ப்புகள் அதிகம். பட் ஆனால் இதே இன்னொரு விதத்தில் யதார்த்தமான நிலையில் யோசனை பண்ணி பார்த்தீங்கன்னா, இப்போ நோய்வாய்ப்பட்ட குடும்பத்தில் புதுசாக வந்து யார் கல்யாணம் பண்ணிக்குவா?
சொந்தக்காரங்க தான் சரி அட்ஜஸ்ட் பண்ணி, சரி நமக்கு தெரிஞ்ச பொண்ணு, நமக்கு தெரிஞ்ச மாப்பிள்ளை, நம்ம அத்தை பையன், நம்ம அக்கா பொண்ணு, இவங்க தான் வேறு யார் கட்டிக்குவா, நாம் தான் கட்டிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு தெரிஞ்சே பண்ணிக்கிறதுல ஒன்றும் தப்பு கிடையாது. பட் இந்த மனநோய்க்கு எல்லாமே முக்கியமான ஒரு ப்ரொக்னாஸ்டிக் ஃபேக்டர்னா நல்ல ஒரு சமுதாய சப்போர்ட். இப்போ மனநோய் உள்ளவனை வைத்தியத்துக்கு அவனாக வரமாட்டான், யாராவது தான் கூட்டிகிட்டு வரணும். ஸோ அப்போ அவனை கூட்டிகிட்டு வர்றதுக்கு ஒரு குடும்பம் தேவை, அல்லது கூட்டிகிட்டு வர்றதுக்கு ஒரு சமூகம் தேவை. இது வந்து குடும்பத்துக்குள்ளே இருந்து தான் வர முடியும். ரெண்டாவது, இந்த சொந்தத்தில் கல்யாணம் பண்ணிக்கிறதுனால வருது அப்படின்ற ஒரு தப்பான அபிப்பிராயம் தேவையில்லை, பயம் தேவையில்லை. பட் சொந்தத்தில் நோய் இருந்தால் அவங்களுக்குள்ள நோய் இல்லாத ஒரு சொந்தத்தில் கல்யாணம் பண்ணால் அது வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் அரை மடங்காக குறைஞ்சிரும். இப்போ ஒரு நோய் உள்ள குடும்பத்தில் கல்யாணம் பண்ணிக்கிட்டால் ஒரு 20% வரும் அப்படின்னா, அவனுக்கு நோயுள்ள குடும்பத்துலேயும் நோய் இல்லாத குடும்பத்துலேயும் கல்யாணம் பண்ணிக்கும்போது 10% அது குறைஞ்சி போகுது. இப்போ நோய் உள்ளவங்களுக்குள்ளே வரும்போது அவங்க குடும்பத்திலே செய்யும்போது அது 40% அதிகமாகி போயிடும். ஸோ அவனுக்கு நோய் இருக்குதா இல்லையான்றதை பொறுத்து தான் நீங்கள் சொந்தத்தில் கல்யாணம் பண்ணிக்கலாமா வேண்டாமான்னு முடிவு பண்ணுமே ஒழிய, ஒரேடியாக பொதுவாக சொந்தத்தில் கல்யாணம் பண்ணிக்கிட்டால் இது வரும்னு பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. இப்போ இதிலே ரெண்டு சில உதாரணம் சொல்கிறேன் பாருங்கள். இப்போ ஒருத்தர் வந்து அவங்க வீட்டில் வந்து மனநோய் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டில் ஃபிக்ஸ் பண்ண மேரேஜை அவர் பண்ணிக்க முடியாது அப்படின்ட்டார். அந்த பொண்ணு நான் ட்ரீட் பண்ணிகிட்டு இருக்கறனால என்கிட்டயே கூட அவரை கூட்டிகிட்டு வந்தாங்க. அவர் கொஞ்சம் ஓரளவுக்கு இதை பற்றி லிட்ரேச்சர்லாம் படிச்சுட்டு இதை பற்றி நிறையா கேள்வியெல்லாம் பட்டுட்டு, அதனால் இது பரம்பரையாக வருது, ஹெரிடிட்ரி, அதனால் நான் வந்து இந்த பொண்ணை பண்ணிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டார். சரி, அவர் இஷ்டப்படாத போது அதை பண்ண வேண்டிய அவசியம் இல்லைன்ட்டு அவங்களும் ஒதுக்கிட்டு வேறு இடத்துல ஒரு கல்யாணம் பார்த்து பண்ணி வச்சாங்க. ஆக்சுவலி அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா புது இடம், கல்யாணம் பண்ண பிறகு தான் அது அவருக்கு தெரிஞ்சது அந்த பொண்ணுக்கு வந்து ஆல்ரெடி மனநோய் இருந்திருக்குது. அதாவது இந்த குடும்பத்தில் வந்து மனநோய் வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பயந்துக்கிட்டு தான் போய் அங்கே போய் பண்ணார். பட் போய் பண்ண இடத்துல இவருக்கு தெரியாமையே மனநோய் இந்த குடும்பத்தில் இருக்கிறத விட அதிகமான மனநோய் அந்த குடும்பத்தில் இருக்குது. அதில் என்னென்னா, அந்த குடும்பத்தில் 2 பேர் தற்கொலை பண்ணிகிட்டு இருந்திருக்கிறாங்க. அது இல்லாமல் 2 பிரதர்ஸ் கல்யாணம் ஆகாமல் வேறு இருக்கிறாங்க. நல்ல வசதியான குடும்பம். அந்த கல்யாணம் ஆகாமல் இருக்கிற பிரதர்ஸுக்கு வந்து அவங்க கொடுத்த விளக்கம் என்னென்ன அப்படின்னா, அந்த பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணிட்டு தான் அவங்க 2 பேரும் கல்யாணம் பண்ணிக்கலான் இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி கொடுத்துருந்தாங்க. ஆக்சுவலி அவங்க 2 பேரும் கல்யாணம் பண்ணிக்காத காரணமே அந்த மனநோய் தான். பட் மனநோய்னா அது அந்த அளவுக்கு தெரியல, வசதியாக இருக்கிறாங்க, தனித்தனியாக வாழ்க்கை நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க, அந்த பாதிப்பு வெளியே தெரியாத அளவுக்கு வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க.
ஸோ இந்த சாதாரண குடும்பத்தில் இருந்ததை விட அந்த குடும்பத்தில் இருக்கிற வாய்ப்புகள் அதிகமான அளவுக்கு ஆகி போயிடுச்சு. அதாவது மனநோய்க்கு வந்து இருக்குது அப்படின்னு தெரிஞ்சோம்னா நிச்சயமாக மனநோய் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டுன்னு சொல்கிறோம். இப்போ இந்த அவர் கல்யாணம் பண்ணிக்கிட்ட பிறகு இந்த வீட்டில் இவ்வளோ ப்ராப்ளம் இருக்குதே அப்படின்னு ஒரே டென்ஷன் ஆகிட்டார் அவர். ஸோ அவருடைய மனநலமும் கடைசியில் பாதிப்புக்குள்ளாயிடுச்சு. ஸோ அது மாதிரி நாம் வந்து மனநோய் இருக்குது அப்படின்றதுக்காக ஒரே காரணத்துக்காக மட்டும் நீங்கள் ஒதுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இன்னொரு உதாரணம் சொல்கிறேன். ஒரு நல்ல நம்ம ஸ்டேட்லேயே table tennis state level award வாங்கின பொண்ணு அது. அந்த பொண்ணுக்கு வந்து மனநல பாதிப்பு வந்து நான் சில சமயத்தில் ட்ரீட் பண்ணியிருக்கிறேன். அதுக்கப்புறம் அது நல்ல ஒரு பெரிய கம்பெனியில் ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் வேலைக்கும் வந்து ஆஃபீஸர் லெவலுக்கு ஆகிடுச்சு. திடீர்னு அந்த பொண்ணுக்கு கொஞ்சம் மனநோய் வரும், பாதிப்பு ஏற்படும். வருஷத்துக்கு ஒரு தடவையோ அல்லது ஒரு 2 வருஷத்துக்கு ஒரு தடவையோ வரும். ஒரு 15-20 நாள் வைத்தியம் பண்ணால் போதும், அதுக்கப்புறம் அது சரியாக போயிடும். அவரை வந்து ஒருத்தர் கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. அவரும் ஒரு ஆஃபீஸர் ரேங்க்கு தான். பட் அவர் கல்யாணம் பண்ண பிறகு ஒரு 6 மாதம் கழித்து இந்த பொண்ணுக்கு ஒரே ஒரு மாத்திரை மட்டும் ப்ரிவென்ஷன்னா மெயின்டெனன்ஸ் டோஸ்ன்னு கொடுத்துக்கிட்டு இருந்தோம். இவர் உடனே என்ன பண்ணார், போயிட்டு ஒரு லேடி டாக்டர்கிட்ட போய் இந்த புள்ள கன்சீவ் ஆகும்போது போய் செக் பண்ணும்போது எதாவது மாத்திரை சாப்பிட்றியான்னு கேட்டோன்னா அந்த பொண்ணு ஆமாம் இந்த மாத்திரை சாப்பிட்றேன்னு சொன்ன உடனே இந்த மாத்திரை எல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு அவங்க டாக்டர்மா சொல்லிட்டாங்க. அப்போ இந்த மாத்திரை சாப்பிட்டா என்னன்னு இவருக்கு போய் உடனே தேடி ஓடி, ஆக்சுவலி நீங்கள் நிறையா தடவை பார்த்தீங்கன்னா இந்த மனநோயால் பாதிக்கப்பட்டதை விட இந்த வீட்டுக்காரங்க பண்ணுற கூத்து பார்த்தா அது அதை விட அதிகமான மனநோய் அளவுக்கு இருக்கும். அவங்க கூட்டிகிட்டு போய் கண்ட இடத்துலையும் செக் பண்ணி இந்த பொண்ணுக்கு வந்து என்னமோ மனநோய் பாதிப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி மாத்திரை சாப்பிடக்கூடாது, மாத்திரை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது கன்சீவ் ஆச்சுன்னு சொல்லி அந்த பொண்ணுக்கு இது தெரியாமையே அபார்ஷன் பண்ணுற அளவுக்கு மருந்தெல்லாம் கொடுத்து அந்த சமயத்தில் அந்த பொண்ணு டென்ஷன் ஆகி ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்து டைவர்ஸே ஆகிப்போச்சு. அதுக்கப்புறம் டைவர்ஸ்க்கு முன்னாடி நானும் கூப்பிட்டு எவ்வளோ கவுன்சிலிங் பண்ணி பார்த்த முடியல. அதுக்கப்புறம் அந்த சரி பிடிக்காத கல்யாணத்தை தொடர வேண்டாம்னு சொல்லிட்டு டைவர்ஸும் வாங்கி கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் அவரு கல்யாணம் பண்ணார். அவருக்கு 2 பொன் குழந்தை பிறந்துச்சு. 2 பொன் குழந்தையுமே மென்டலி ரிட்டார்டட். அதாவது புதுசாகவும் உங்களுக்கு மனநோய் பாதிப்பு, மனநல பாதிப்பு வரலாம். அதாவது ஒரு மனநோயின்றது மனநல பாதிப்புன்றது ஜெனட்டிக்கலாக வருதுன்றது உண்மை. ஜெனட்டிக்னா புதுசாக இன்னைக்கு ஜீன்ஸ் சேரும்போது கூட அதில் கோளாறு ஏற்பட்டு வரலாம். அடுத்தது ஆல்ரெடி ஜீன்ஸ் மாறுபட்டு இருக்கும்போது அந்த ஜீன்ஸ் தான் நம்ம கொடுக்குறோம், அதுவும் வரலாம். மேற்கொண்டு ஜீன்ஸ் மாறி இருந்தால் கூட அன்னைக்கு ஜீன்ஸ் நல்லபடியாக சேர்ந்துச்சுன்னா நல்லபடியாகவும் குழந்தைகள் பிறக்கலாம். அதனால் ஒரு பிளாங்க் ஷீட் மாதிரி பொதுவாக இப்படி தான் மனநோய் வரும், இப்படி தான் பரம்பரையாக இருக்குன்னு முடிவு பண்ண வேண்டாம். மேலும் இன்றைக்கி வந்து கல்யாணங்கள் வந்து பழைய காலம் மாதிரி கிடையாது. முதல்லலாம் கல்யாணம் பண்ணிக்கிட்டால் 8 குழந்தை 10 குழந்தைன்னு பெற்றுக்கிட்டு அந்த ஒவ்வொரு குழந்தையும் வளர்க்குறது, அந்த குடும்பம் பெருசாக இருக்கிறது, அந்த குடும்ப பாரன்றது அதிகம்.
அப்படி இருக்கும்போது ஒரு தாயாருன்றவ அல்லது ஒரு தகப்பனாருன்றவன் ரொம்ப மனநலத்தோடையும் ஆரோக்கியத்தோடையும் இருந்தால் தான் அந்த குடும்பத்தை நல்லா கட்டி காப்பாற்றி கொண்டு வர முடியும். இப்போல்லாம் அப்படி கிடையாது. நீங்கள் குழந்தைன்றது ஒரு குழந்தை இல்லாட்டி ரெண்டு குழந்தை வச்சுக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு நல்ல ஒரு சப்போர்ட்டோட ஈஸியாக ஃபேமிலியை கொண்டு வந்து விட வாய்ப்பு உண்டு. இதை வந்து நான் வந்து மனநல மருத்துவராக இருக்கிறதுனால நீங்கள் மனநோய் இருக்கிறவங்க எல்லாருமே பரம்பரைன்னு சொல்லி அவங்க அத்தனை பேருக்குமே கல்யாணத்தை மறுக்கும்படியான ஒரு சூழ்நிலையை உருவாக்கிடக்கூடாது. இப்போ குடும்பம் நடத்துறது ரொம்ப ஈஸி. முந்தி மாதிரி ஒரு கூட்டு குடும்பமோ அல்லது முந்தி மாதிரி வந்து ஒரு பெரிய பெரிய குடும்பங்களோ இப்போ கிடையாது. இப்போ வந்து ஒவ்வொரு பேரும் அவங்க அவங்களுக்குள்ளே சம்பாதிக்கிற மாதிரி, தன்னைத்தானே பாதுகாத்துக்கிற மாதிரி சின்ன சின்ன குடும்பங்களாக இருக்கிறதுனால ஓரளவுக்கு மனநோய் உள்ளவர்களையும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவங்க மூலமாகவும் குழந்தைங்கள் பெற்றுக்கலாம். பட் தகுந்த மருத்துவ ஆலோசனைக்கு பிறகு செய்யுங்க. இந்த மறைச்சி தான் செய்யக்கூடாது. மற்றபடி ஒரு மனநோய் உள்ளவங்களுக்கெல்லாம் கல்யாணமே பண்ணக்கூடாது அந்த மாதிரி ஒரு எண்ணத்தில் வச்சிக்கக்கூடாது. அதாவது அடிப்படை உரிமைகள் இதெல்லாம் வந்து தேவைகள், இதை வந்து ஒவ்வொருத்தருக்கும் கொடுக்கப்பட வேண்டிய கட்டாயம் சமுதாயத்துக்கு உண்டு. ஸோ கல்யாணமும் தேவையான ஒன்று தான். பட் கல்யாணம்ன்றது பெரிய லெவலில் திங்க் பண்ணிக்கிட்டு அந்த லெவலுக்கு பிளான் பண்ணுற அளவுக்கு இன்றைக்கெல்லாம் கல்யாணம் ஒரு பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டி கிடையாது. இன்றைக்கி பொருளாதார ரெஸ்பான்சிபிலிட்டி தான் கல்யாணத்தில் அதிகமாக இருக்குதே ஒழிய சமுதாய ரெஸ்பான்சிபிலிட்டி ரொம்ப ரொம்ப குறைச்சலாக தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது இவங்கெல்லாம் கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஓரளவுக்கு மருத்துவ ஆலோசனைப்படி நல்லபடியாக வச்சுக்கலாம். அதனால் ஒரேடியாக பயந்துக்கிட்டு கல்யாணமே பண்ணக்கூடாது, இது பரம்பரை வியாதின்னு நினச்சி முடிவெடுக்க வேண்டியதில்லை. அதாவது ரொம்ப செலக்டிவாக நீங்கள் பண்ணிங்கனாலும் உங்களுக்கு மனநோய் வர்றதுக்கு 10% வாய்ப்பு உண்டு. செலக்டிவே இல்லாமல் கேர்லெஸ்ஸாக பண்ணாலும் மனநோய் வர்றதுக்கு 40% வாய்ப்புகள் உண்டு. ஸோ மிச்சம் 60% உங்களுக்கு மனநோய் இல்லாத குழந்தைகள் பிறக்கிறதுக்கும் வாய்ப்பு உண்டு. ஸோ நாம் வந்து திருப்பி மேற்கொண்டு அந்த பார்ட்னரை மன பாதிப்புக்கு உள்ளாகிற அளவுக்கு கஷ்டப்படுத்தாமல் வச்சுக்கிட்டாலே ஓரளவுக்கு நல்ல விதமாக குடும்பம் நடத்திக்கிட்டு போகலாம். ஸோ பரம்பரையாக வருதுன்னா ஆமாந்தான். பட் நோய் உள்ள குடும்பங்களில் தான் இது பரம்பரையாக வருது. அதனால் கல்யாணமே கூடாதா அப்படின்னா அதுக்கு கிடையாது. கல்யாணம்ன்றது நல்ல தகுந்த அர்த்தத்தோட, தகுந்த ஒரு முன்னுதாரணத்தோட, தகுந்த தயாரிப்போடு செஞ்சோம்னா கல்யாணம் தாராளமாக இவங்களுக்கு பண்ணி நல்ல வகையில் இவங்க குடும்பத்தை நடத்தி கொண்டு வரலாம். ஸோ பரம்பரைன்றதுனால கல்யாணமே வேண்டான்னு ஒரு முடிவுக்கு வர வேண்டியதில்லை.